ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு. வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு எல்லாரும் தாம்பூலம் கொடுக்குற பழக்கம் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்காக வந்து ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக, ஆனால் பட் குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம ப்ளவுஸ் பிட்டு அண்டு இந்த மாதிரி தாம்பூல செட்டெல்லாம் செட்டாக வச்சு கொடுப்போம் இல்லையா? ஸோ அதுக்காக நான் மீஷோலேருந்து வாங்கியிருக்கேன். ஸோ அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க, சூப்பராக இருக்குது. அண்ட் குவாலிட்டி வைஸ் இந்த ப்ளவுஸ் பிட்டெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுவும் இந்த மாதிரி கரை வச்ச மாதிரி கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு ம திருப்தியாக இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். ப்ளெயினாக கொடுக்கறத விட இந்த மாதிரி எனக்கு இந்த வாட்டி தோணுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் கிளாத்தும் வந்து சில்க் கிளாத்து. ஸோ நல்ல ஒரு ஷைனிங் அண்டு மெட்டீரியல் ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே வந்து ஒன் மீட்டர் குவாலிட்டியில் இருக்குது. துணியும் ரொம்ப நல்லா குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நல்ல தாராளமாக ஒரு மீட்டரில் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் இவ்வளோ அழகாக கிடைக்காது. இங்கே வந்து ஃப்ளிப்கார்ட்டில் நிறைய கலர் கலர் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க, நிறைய இருக்குது. என்ன கலர் வேணாலும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி நான் ஒரு கொஞ்சமாக தான் வாங்கியிருக்கேன். அண்டு மெட்டீரியல்லாம் எப்படி இருக்கும் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. Twelve pieces, ten pieces and மூணு பீசஸ்லேருந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எல்லாமே செட்டாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது டிஃப்ரெண்ட்டான இன்னொரு கலர். அது வந்து நேவி ப்ளூ ஃபஸ்ட்டு நான் காட்டினது. இது வந்து ஒரு லைட் ப்ளூ அந்த மாதிரி ஒரு நம்ம என்ன சொல்கிறது வானம் கலர் மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது கிளாத்து. பட் ஒன் சைடு மட்டும்தான் அந்த கரை கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்க, எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி வீட்டுக்கு வர லேடிஸ்க்கு நம்ம அழகாக ப்ளவுஸ் பிட் வச்சு கொடுக்கும்போது மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து நல்லாவே சந்தோஷமாக கொடுக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும், அவங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த வாட்டி இப்படி வாங்கலாம்னு யோசித்தேன். இந்த கலர் நல்ல ஒரு கிளி பச்சை லீஃப் க்ரீன், அந்த மாதிரி கொழுந்து லீஃப் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு க்ரீன். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா துணியும் நல்லா ஒரு மீட்டர் தாராளமாக பெருசாக கொடுத்துருக்காங்க. லிங்க் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாவே இருந்தது. ஸோ இது இது வந்து இது நான் மீஷோலேருந்து எடுத்திருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து வெல்வெட் டைப் ப்ளவுஸ் ப்ளவுஸ் இதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மீஷோ அண்ட் ஃப்ளிப்கார்ட் ரெண்டுலேயும் மாற்றி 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 வாங்கினேன். இது வெல்வெட் மெட்டீரியல். நீங்கள் எந்த ஒரு சாரீக்கும் மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் பாருங்கள். அங்கங்கே வந்து கோல்டன் கலர் கலரில் வந்து அந்த சம்கி ஒர்க் இருக்குது பாருங்கள். அந்த சம்கி ஒர்க் ஒட்ட ஒட்டி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. பட் இதுக்கு நீங்கள் லைனிங் கொடுத்து தான் தைக்கணும்னு நினைக்கிறேன். வெல்வெட் கிளாத் இது. இதுலேயுமே நிறைய கலர் வெரைட்டிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வரலாம். நல்லா வழுவழுன்னு சூப்பராக இருக்குங்க. தொட்டு பார்க்கவே நல்லா ஸ்மூதியாக இருந்தது. அவ்வளோ அழகான கிளாத் இது. இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ப்ளவுஸ் வாங்கினேன் மீஷோலேருந்து, ஒரு பிங்க் கலரில். அதுலேயும் ஸ்டோன் ஒர்க், ஸ்டோன் ஒர்க்குன்னு சொல்ல முடியாது, அது வந்து அந்த சம்கி ஒர்க்கு, கோல்டன் கலரில் சம்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லைட் பிங்க்கு, பியூர் காட்டன்.
பியூரான ஒரு காட்டன். அந்த துணி நல்லா அப்படியே க்ரிப்பாக நல்லா ஒரு இதாக இருந்தது. நல்லா நீங்கள் லைனிங் கொடுக்காம கூட த தைக்கலாம். பட் லைனிங் கொடுக்கறதுனால ஒரு நான் டெய்லருன்றதுனால சொல்கிறேன், லைனிங் கொடுத்தா நல்லா லைஃப் வரும். இது பாருங்கள், நல்லா ஒன்றரை மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு லென்த்தாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ எனக்கெல்லாம் இந்த பிட் வந்து ரொம்ப துணி வேஸ்ட்டாக போகும். நல்லா ஃபேட்டாக இருக்கும் உங்களுக்கு இந்த துணி வந்து நல்லா ஒன்றரை மீட்டர். ஸோ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ தாராளமாக இருக்குது. பிலோ டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே உங்களுக்கு இவ்வளோ அழகான ஒரு மெட்டீரியல் அண்டு மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ப்ளவுஸ் வந்து நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். ஒன்றரை மீட்டர் இருக்குது. அவ்வளோ பெருசாக தாராளமாக கொடுத்துருக்காங்க. நிறைய துணி வேஸ்ட் பண்ணாமல் நல்லா பண்ணுங்கள். இதுலேயுமே வந்து நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இவ்வளோ அழகழகான டிசைன்ஸ்லாம் இருக்குது. நெக்ஸ்ட் நான் காட்டுறேன் அதே மாதிரி ஒரு சூப்பரான இன்னும் கொஞ்சம் ப்ளவுசஸ்லாம் வாங்கணும். ஸோ அதெல்லாம் சேர்த்து பார்க்கலாம். ஸோ இப்போது ஃப்ளிப்கார்ட் அண்டு மீஷோ இது வந்து வரலட்சுமி நோம்புக்காக ஸ்பெஷலாக வாங்கினது. ஸோ இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு தாம்பூலம் வச்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் பீட் கொடுத்தா ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் அனுப்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.